ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் அபினா சந்துரு. இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் பிறந்த ஊருக்கு தாங்க போக போகிறோம். வாங்க எங்கள் ஊரை காமிக்கிறேன். இது தாங்க எங்கள் ஊர் சுடுகாடு. எங்கள் அம்மாவும் என் சின்ன அண்ணனும் இங்கே தாங்க இருக்காங்க. அது ஒரு தெரியுதில்ல ஒரு கூரை மாதிரி, அதில் தாங்க என் அண்ணன் இருக்கான். இந்த செவுரு கார்னரில் ஒரு சின்னதாக ஒரு செடி தெரியுது பாருங்கள், அங்கே தாங்க எங்கள் அம்மா இருக்காங்க. அதை நேராக போனீங்கன்னா எங்களோட குலதெய்வம், அதாவது நான் பிறந்த வீட்டு குலதெய்வங்க. அப்படியே தெரியுதா பாருங்கள். எங்கள் குலதெய்வம் பேர் வந்து ஐயனாருங்க. உங்களுக்கு எந்த குலதெய்வம் கோயில்னு சொல்லுங்கள். அப்படியே நேராக போனீங்கன்னா எங்கள் ஊர் நுழைவாயில் வரும். அதான் ஸ்ரீ கங்கை மாரியம்மன் நுழைவாயில் போட்டு பேட்டோடன்னு இருக்கும். இதுதாங்க எங்கள் ஊர் ஆர்ச்சி, பார்த்துக்கோங்க. அப்படியே உள்ள நுழைஞ்சிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக கடற்கரைக்கு போகிற ரோடு வருங்க. இது நேராக போக வேண்டியதான் எங்கள் ஊர் உள்ளே போகிறதுக்கு. அப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே என் கடலை பார்த்துட்டு இங்கே ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது பாருங்கள். இதுதாங்க எங்கள் ஊர் வலை பின்னும் கூடம். எல்லோரும் காற்று வாங்கிக்கிட்டு வலைகளை இங்கே எடுத்துன்னு போட்டுட்டு பின்னிட்டு இருப்பாங்க. அப்புறம் இது தாங்க எங்கள் வீடு. எங்கள் வீடு கொஞ்சம் சின்னதாக தாங்க இருக்கும். அப்போ எங்கள் சுனாமி வந்தப்போ எங்களுக்கு வீடு கிடையாதுங்க. அது வந்து ஈஷா இருக்குல்ல கோயம்புத்தூர்லேருந்து, அங்கேருந்து எங்களுக்காக வீடு கட்டி கொடுத்தாங்க. அது ஒரு ஆமை இருக்குல்ல, ஆமை ஓடு வளைவாக இருக்கும்ல, அதை மாதிரி எங்களுக்கு வளைவான ஒரு குவார்ட்டர்ஸ் ஒன்று கட்டியிருந்தாங்க. அதை இடிச்சிட்டு தான் என் அண்ணன் இந்த அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு கட்டிகிட்ருக்கான். அது எங்கள் அம்மாவோட கனவு. ஆனால் எங்கள் அம்மா இல்லை. அப்புறம் அப்படியே எங்கள் வீட்டு பக்கத்துலேயே கடல், வீட்டில் இருந்து கடலை பார்க்கலாங்க. அப்புறம் போகிற வழியில் ஒரு ஹார்பரு கட்டிகிட்ருக்காங்க. அதான் அதெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ஏரியாவை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னும்.